ரெண்டு விளக்கமாறு போடாத.
Uthra, உன் பைக்கு என் பைக்கு ரெண்டு பைக்கும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிது.
ஆமா,
இல்லை, ரெண்டுமே ஜோடியாக நிற்கிது பாரு, ரெண்டு பைக்குமே.
சந்துக்குள்ள நம்ம எப்படி ஜோடியா இருக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பைக்கும் ஜோடி.
நம்ம எங்கே போனாலும் ஒன்றா பிரியாமல் இருக்கலாம். அது மாதிரி நம்ம பைக்கும்
ஆமா ஆமா, அது எத்தனை பேர் மனசுல நினைப்பாங்க தெரியுமா?
அப்படி இல்லை, நம்ம எங்கே போனாலும் ஜோடியாக தானே போகிறோம், ஜோடியாக தான் வருவோம்.
ஜோடியா தான் போவோம்.
அதே
ஏன் நீங்க வேற இதை வேற சொல்றீங்க? எவ்வளவு பேர் மனசுல இதை நினைப்பாங்க தெரியுமா?
ஆனால் இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன்னா உன்னை கூப்பிடாம போக மாட்டேன்.
போக மாட்டீங்க.
நீ வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன்னா என்னை கூப்பிடாம போக மாட்டே.
போறேன்னா நீங்க இல்லாம நான் அந்த இடத்துக்கு போகவே மாட்டேன். அது வேணா உண்மைதான்.
அதனால்
அது 1000 பேர் எனக்கு இருந்தாலும் அந்த நீங்க ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு இல்லாத மாதிரியே எனக்கு எங்கேயும் கிடையாது.
அது அப்படி கிடையாது. எங்கள் வீட்டு சைடில் நான் இருந்தால் தான் உனக்கு பெட்ரு. உங்கள் வீட்டு சைடுலாம் நீ வந்து நீ யாரையும் எதிர்பார்க்க மாட்ட.
யாரையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன் தான்.
நீ உங்கள் எங்கள் வீட்டு சைடு நான் தானே உனக்கு கம்பெனிக்கு ஆள். அதனால் அப்படி தானே. நீங்கள் என்ன
அது ஆளு அப்படி சொல்லாதீங்க. 1000 பேர் பேசினாலும் எனக்கு என்னமோ அந்த ஒரு இது இருக்கு எனக்கு. அது எனக்கு அது அந்த பழக்கத்துக்கே வரமாட்டேன். அது அப்படியே பழகிடுச்சு எனக்கு.
அப்படியே பழகிடுச்சு. சரி, நிறையா குப்பை கடை காட்டுக்கு காலைல வாசல் கூட்டலையா?
இப்ப நல்லா நோட் பண்ணீங்க.
ஆ
இது வந்து இப்ப அங்கேருந்து தள்ளிட்டு வந்த குப்பை மட்டும்தான்.
ம்
இன்னும் நான் இதெல்லாம் கூட்டி அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறேன். இல்ல இல்லைன்னு 2 முறம் 3 முறம் வரும்.
ஆ ஏன் அவ்வளோ குப்பை வருது?
மாசி மகம் வருது.
ஓ, மகம் வந்தாக்கா
மகம் வந்தா எல்லாமே போகும் மகத்துக்கு.
என்ன மகத்துக்கு எல்லாம் போனால் எனக்கு புரியல எனக்கு சொல்கிறது.
குருவி, காக்கா, இந்த மாதிரி பறவைகள், இந்த மாதிரி வந்து இலை எல்லாமே மாசி மகத்துக்கு போகும்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா எதுக்குன்னு எனக்கு சரியா தெரியாது.
ஆ ஐயோ.
அதுக்கு சில இதெல்லாம் கதைலாம் இருக்கு.
ம்
ஆனா அந்த கதை என்னன்னு எனக்கு சரியா தெரியாது. ஆனா மாசி மாசம் அந்த தை கடைசிக்கெல்லாம் என்ன செய்யும், ஃபுல்லா கொட்ட ஆரம்பிச்சிரும்.
ம் இப்போ நிறையா கற்று வச்சிருக்க, நிறைய தெரிஞ்சு வச்சிருக்க உத்ரா நீனு.
ஆமா, அப்புறம் வருஷம் வருஷம் கூட்டுறான்ல, எனக்கு தெரியாதா அப்படின்னுவாங்க.
ம்
எல்லாம் மகத்துக்கு போய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாசி மகம் முடியும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக நம்ம காமிப்போம். இந்த மரம் பாருங்க, முக்கால்வாசி ஆல்ரெடி எல்லாம் கொட்டிடுச்சு.
ம் ஆமாம், இலையே இல்லை, வெறும் எப்படி சொல்கிறது, பச்சை பச்சைன்னு இருந்தது பனி போன மாதம்லாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, வெறும் மொட்டையாக இருக்குது.
அதனால இப்போ வந்து எல்லாம் மகத்துக்கு கிளம்புது.
ம்
அதனால நான் எல்லாத்தையும் அமுச்சு விட்றேன்.
மகத்துக்கு கிளம்புது, அதனால அனுப்பிச்சி விட்ற நீனு.
நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன். எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்றேன்.
இந்த வாட்டி மகத்துக்கு நம்ம எங்கே போகிறோம்? அது எங்கள் அப்பா
எப்போதும் வருஷம் வருஷம் தான் இன்னும் நானும் போறேன், உங்க கூட சும்மா தொத்திட்டு வருவேன் நானு.
அதான் சொல்கிறேன், போன வருஷம் ஒரு டைம் விருதாலம் போனோம், ஞாபகம் இருக்கா?
அது எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா?
அதில் வருஷம் வருஷம் நம்ம வந்து வேகக்கொல்லைக்கு போனோம்.
மூணு வேஸ்ட்டுங்க விருதாலம். விருதாலம் வேஸ்ட்.
ஆ.
விருதாலத்துல என்ன செஞ்சாங்க?
ம்.
ஒண்ணுமே செய்யல.
ம்.
அதனால விருதாலாம் போகக்கூடாது நம்மளுக்கு. அப்புறம் உங்களுக்கு கடை இருக்குல்ல, அது ஒரு வருஷம் கடை அவங்க அம்மா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விருதாலம் போனோம்.
ம். ம். ம்.
இந்த ட்ரிப்பு விருதாலம்லாம் போக முடியாது.
ம்.
அதனால வேலை தான்.
ம்.
அது எப்படி சூழ்நிலை, பசங்களுக்கு லீவ் வருதா ஸ்கூல் வருதா தெரியல.
ம்.
காசை கூட்டிட்டு அடுத்து ஜாமான்லாம் வேற விளக்கணும். நான் காசை கூட்டி முடிச்சுட்டு கடை கடன்னு அடுத்து ஜாமானை விளக்குவோம். விளக்கமாறு இருந்தா கடையிலேருந்து எடுத்துட்டு வாங்க. பாரு, இங்க பாரு, இங்க பாரு, ஒரு முழம்.
விளக்கமாறு விலை ஏறி போச்சு தெரியுமா? அதை விடு, விளக்கமாறு, அந்த விளக்கமாறு விலை ஏறி போச்சு.
அதுக்கே வாசல் கூட்டுறா கூட்டுறதா?
எவ்வளோ தெரியுமா விளக்கமாறு? ஒரு விளக்கமாறு 40 ரூபா.
என்ன இப்படி சொல்றீங்க?
நிஜமாலுமே எனக்கு எப்படி தெரியுமா, நாங்கள் இதில் மாலை குச்சி குத்தி போடுவோம்.
அது அப்புறம் அங்கே தானே எடுத்துட்டு வரீங்க.
ஆ, நான் மாலைக்கு வந்து இதில் குத்துவோம்ல நாங்கள்.
நானா விளக்கு மாறினாங்க. நீங்க உங்க நிறைய வாங்குறதுனால விளக்கு
அதே ஒரு விலை நிஜமாலுமே ஒரு விளக்கமாறு 40 ரூபாயா? 200-300 ரூபா, மொதல் 25 ரூபா இருந்தது.
25, 20 ரூபாய்க்குலாம் வாங்கியிருக்கேன்.
ஆ,
15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
இப்போ வந்து 40 ரூபா ஒரு முடிச்சு விளக்கமாறு 40 ரூபா தெரியுமா?
சரி, அது என்ன விளக்கு, எந்த விலையா இருந்தாலும் பரவாயில்ல.
விளக்கமாருக்கு வந்து தட்டுப்பாடு வந்து போச்சு. அதனால நீ விளக்கமாரெல்லாம் பார்த்து வச்சுக்கணும், புரியுதா?
ஒரு விளக்கு
நீ தேஞ்சு
நான் என்ன செய்யறேன், இனிமே இதை எடுத்து எடுத்து பார்த்து பார்த்துட்டு அங்கேயே வச்சிடுறேன்.
அப்படி சொல்ல.
பாஸ்வேர்டு அப்புறம் நம்ம குப்பையை கூட்டுறதுக்கு இல்லை இல்லைன்னு 10 நாளைக்கு தான் ஒரு விளக்கமாறு வருது.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன செய்ய, சின்னதாயிடுச்சுன்னா இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிருது.
ம். நீ என்ன அந்த இது வாங்கி தரேன், அந்த பேர் நகராட்சியெல்லாம் அந்த படல் வச்சுருப்பாங்க, படல் வச்சுருப்பாங்க, நின்றுக்கிட்டே அப்படியே கூட்டலாம், உனக்கு வசதியாக இருக்கும் உனக்கு.
நின்னுக்கிட்டேன்.
என்ன சொல்கிற?
அவ்வளோ குப்பை அங்க உழுது.
ஆ, அதான் சொல்கிறேன்.
நானே கோவமா இருக்கிறேன்.
என்ன உத்ரா, பரபரப்பாக வேலை போயிட்டுருக்கு.
வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
என்ன வேலை செஞ்சிட்ருக்கிற உத்ரா? நான் தூங்கி எழுந்து என்ன இது என்னென்ன வச்சுருக்க?
இது
காட்டு
அதெல்லாம் வேணாம்,
காட்டு, காட்டினா தானே தெரியும்.
நல்லா இல்லை.
என்ன?
இதெல்லாம் காலைல செஞ்ச டிஃபன். இன்னைக்கு நான் மதியானம் சமைக்கவே இல்லை.
ம்.
அது காலைல இட்லி சாம்பார் வச்சேன்,
காலையில் இட்லி சாம்பார் வச்ச, ஓகே.
இட்லி சுட்டேன்.
இட்லி சுட்டு.
காலைல சுட்ட இட்லி இருக்கு, நீங்க சாப்பிடல, உங்களுக்கு சேர்த்து சுட்டேன். நீங்க போயிட்டீங்க. அதனால இப்ப எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவணும்.
ம். எல்லாத்தையும் கழுவணுமா?
இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி.
மகா சிவராத்திரி, நீ கோயிலுக்கு போறியா? சிவன் கோயிலுக்கு போனால் நீ விசேஷமாச்சு. விடிய விடிய கண்ணு முழிச்சா சிவன் வந்து உனக்கு வந்து அருள் நிறையா கொடுப்பாரு இன்னைக்கு.
எனக்கு எந்த அருளும் வேணாம். எனக்கு என்னால ஒரு நாள் கண்டுபிடிச்சி காலைல இருந்து கிடந்தேன்.
ஏன் அப்படி சொல்ற? மகா சிவராத்திரி uthra இன்னைக்கு. எல்லாரும் வந்து இன்னைக்கு எப்படி சொல்கிறது, சிவன் கோயிலில் வந்து எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப இதாக இருப்பாங்க இன்னைக்கு.
ஆமா, நான் போயிருக்கிறேங்க.
ஆ, அப்புறம் நீ மட்டும் போகல இன்னைக்கு?
நான் போயிருக்கிறேன். வருஷம் வருஷம் போவேன்.
ஓ, நேற்று தான் உனக்கு சிவராத்திரி ஆச்சு இல்லை?
போயிட்டு
நேற்று ஒரு நாள் கண்ணு முழிச்சதே போதும்னு சொல்கிறியா?
நேத்து டயர்டா இருக்கு எனக்கு.
ஆ,
அது முன்ன பின்ன பழக்கம் இல்லை நம்மளுக்கு கண்ணு முழிச்சு.
நேற்று எதுக்கு கண்ணு முழிச்ச சொல்லு?
அதெல்லாமா சொல்லுவாங்க.
சொல்லலாம், பரவாயில்ல, சொன்னாதானே தெரியும் மக்களுக்கு நீ என்ன பண்ணன்னு தெரியும்ல.
நான் ஒன்றும் சாதனைலாம் பண்ணல, சும்மாதான் இருந்தேன்.
ஆ, ஏன் நேற்று கண்ணு முழிச்ச சொல்லு?
நேற்று ஒருத்தங்க வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ,
அங்க கண்ணு முழிக்க வேண்டிய சூழ்நிலை.
இறந்தவங்க
சும்மாதான் இருந்தேன், படுத்துதான் இருந்தேன் அங்க.
வீட்டுக்கு போயிருந்தேன். ஆ
நான் ஒன்றும் வெட்டிலாம் முறிக்கல, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல. இடம் மாறி
ரிலேட்டிவ் வீட்டில் ஏன் uthra சொல்கிறதுக்கு ஏன் கூச்சப்ப? ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்து ஒரு கருமாதி அவங்க வீட்டுக்கு போயிருந்த அப்படி சொல்லிட்டு போயான்.
அதெல்லாம் வேணாம். அங்க போயிருந்தனால சும்மாதான் படுத்துதான் இருந்தாங்க. ஆனா தூங்கலாம் இல்லை, தூக்கமே வரல.
ம், நீ வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல, நீ ஏன் கஷ்டப்பட்டு அங்கே இருந்த?
ரவ கூட இருக்கணும்னு ஒரு ஆசைதான்.
ஆ,
அதனால சரி இருந்தேன். போயிட்டு ஒரு 6 லிட்டர் பால் வாங்கிட்டு கொடுத்துட்டு, நான் எப்போதுமே வருஷம் வருஷம் போவேன். 10 மணி பூஜையை போய் பார்த்துட்டு வருவேன் நான்.
ம், 10 மணி பூஜை பார்த்தா நல்லது இல்லை?
என்ன நாள் நான் ஒரே ஒரு வருஷம் தாங்க கண்ணு முழிச்சேன்.
எத்தனை டைம் uthra கும்பிடுவாங்க கோவிலில்?
ஒரே ஒரு வருஷம் கண்ணு முழிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ 2-3 வருஷம் ஆயிடுச்சு. நான் கண்ணு முழிக்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
அங்கேருந்து வந்து என்னால் வீட்டில் வேலை செய்ய முடிய மாட்டேங்குது.
ம்,
அதனால தான் நான் கண்ணு முழிக்கிறது இல்லை.
அப்படியா? சரி, காலையிலே இன்னைக்கு சாப்பாடே செய்யலை, இவ்வளோ ஜாமாங்க இருக்கு நம்ம வீட்டில், என்ன பண்ண நீனு?
சாப்பாடு காலைல செஞ்சால தம்பிங்களுக்கு வந்து
ஆ, இன்னைக்கு காலையில் நீங்கள் மட்டும் இட்லி சுட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கி எழுந்து இப்போ தான் ஜாமான் விளக்குற. காலையில் படுத்தது இப்போ தான் எழுந்து ஜாமான் விளக்குறேன்.
காலைல படுத்துதா?
இல்லை இல்லை, காலையில் அப்படி சொல்ல, நான் தப்பாக சொல்ல உன்ன.
இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
காலையில்
காலைல வந்தேன் கேளுங்க, 6 மணி ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு வர.
ம்,
வந்து வாசல் கொட்டிட்டு கோலம் போட்டுட்டு இருக்கிற துணியெல்லாம் கையாலேயே இன்னைக்கு மிஷின்ல கூட போடல, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நீங்க தானே போட்டீங்க.
நான் தான் போட்டேன்.
எடுத்துட்டு வந்து போட்டுட்டு துணியை துவைச்சிட்டு நான் குளிச்சுட்டு வர மணி 7:15 ஆயிடுச்சு. உள்ளார வந்து உடனே ஜாமானை திரும்பி அங்கே ஒரு நைட்டு இருந்த ஜாமானை எடுத்து போட்டு விளக்கிட்டு, அதோட அவங்களுக்கு பசங்களுக்கு காலை டிஃபன் செஞ்சு அவங்கள இட்டுட்டு போய் நான் விட்டுட்டு வந்து திரும்பி அந்த சமைச்ச பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு படுக்க மணி 10 ஆயிடுச்சு.
ம் ம்,
10 மணி.
மணி 10 ஆயிடுச்சு. காலையே டிஃபன் செஞ்சல்ல, எனக்கு இட்லி கொடுத்தியா?
நான் இந்த பாரு இட்லி பாரு, இப்பதான் எறும்புலாம் ஏறிடுச்சு.
எப்படி வேஸ்டான இட்லி, இதுக்கப்புறம் இட்லி சாப்பிட்ணுமா நான்?
அதோட நான் இட்லி உங்களுக்கு ஒசம் தான் சுட்டு வச்சிருந்தேன், நீங்க போயிட்டீங்க, நான் என்ன பண்றது? நான் அப்பயும் சொன்னேன்
நான் எங்கே போயிட்டேன்? நான் எங்கே போயிட்டேன்?
கடைக்கு தான்
அப்புறம் பொதுவாக நான் போயிட்டேன் போயிட்டேன்னு சொன்னேன்.
நான் சாப்பிட்டு தானே போக சொன்னேன். நான் சொன்னேனா இல்லையா?
ஆமாம், நான் இன்னைக்கு வந்து கடையில் ரெஸ்ட் எடுக்கலான்னு ஒரு பிளானில் இருந்தேன்.
அதுக்குதான்
திடீர்னு எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க, கடையில் ஆள் இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் கடைக்கு எழுந்து அர்ஜென்ட்டில் கிளம்பி போனால் சாப்பிடவே இல்லை. சரி uthra, உன் செடியெலாம் எந்த லெவலில் இருக்குது?
செடியெல்லாம் இப்பதான் துளுத்து வருது. நேற்று
செடியெலாம் நல்லா துளுத்து வருதா?
துளுத்து வருது.
ஆ
இன்னைக்கு தண்ணி காலைல ஊத்துனேன், இப்போ
ஆமாம் uthra, செடியெலாம் நல்லா துளுத்து வருது.
இப்பதான் துளுத்து வருது. ரோஜா செடி இப்பதான் அப்படியே, அதாவது எப்படி சொல்றது,
ஆமாம், இது ரோஜா செடி மேலே துளுத்து வருது. கத்தாழை வந்து வளர்ந்து வந்தது. உன் புள்ள சும்மாவே இருக்க மாட்றான்.
கத்திரிக்கோல் எடுத்து வந்து வெட்டிட்டானோன்னு நினைக்கிறேன்.
ஆ, லைட்டாக கட் பண்ணிட்டானோன்னு நினைக்கிறேன் அவனும்.
கட் பண்ணிட்டானோ அத. அங்க உள்ளது வந்து செம்பருத்தி நல்லா துளுத்து வந்திருந்தது.
ம்
நேற்று நான் செத்த நேரம் எல்லாம் மாடு வந்து மேய்ஞ்சிருச்சு.
ம்
இதுக்குதான் நான் சொல்றது.
அதுக்கு தான் வேலி ஒன்று போட்டு வைக்கணும்னு சொல்கிறது.
உண்மைதாங்க.
வேலி அதுக்கு தான் நான் அன்றைக்கே சொன்னேன், வேலி ஒன்று போட்டுடலாம் அப்படின்ட்டு. நீ தான் கொஞ்சம் அலட்சியமாக எடுத்துட்ட. சரி கவலைப்படாத, இப்போ இந்த டைம் வேலி போட்டுடணும்.
தண்ணி ஆஹ் அதான்
வீட்டுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மரம் செடிலாம் வளர்க்கணும், அப்போ தான் நல்லது.
உண்மைதான்.
சரியா?
அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு வந்ததுனால ஒரே டயர்டா இருந்தது.
ம்
இன்னைக்கு வேற எப்படி நான்வெஜ் நம்ம எடுக்க போறது கிடையாது.
ம்
அதனால நாளைக்கு வேற அமாவாசை வேறயா.
நாளைக்கு அமாவாசையா?
நாளைக்கு அமாவாசை.
ம்
சரின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டேன். ஒன்றும் முடியல. அப்புறம் 12:30 மணி, 12:45 எழுந்தேன்.
ம்
எழுந்து அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு தையல் கிளாஸ் கிளம்பிட்டேன்.
தையல் கிளாஸ் போயிட்டு வந்தியா? ம் சரி, ஒரு நாள் கண்ணு முழிச்சதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறியாங்க.
போயிட்டு
எவ்வளோ பேர் நைட்லலாம் கண்ணு முழிச்சு வேலை செய்கிறாங்க.
கஷ்டம் தாங்க, நான் இல்லைன்னா சொல்லுங்க. கஷ்டம்.
ஆ,
அவங்கெல்லாம் பகல்ல தூங்குவாங்கல்ல, நம்ம பகல்லையும் வேலை செய்யணும், நைட்லயும்.
நீ தான் காலையிலேருந்து படுத்து மதியானம் வரையும் நல்லா தூங்குனிய, அதனால சொல்கிறேன் வந்துட்டு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே. ஆனா கஷ்டம் தான், நான் இல்லைன்னா சொல்லவே இல்லை. இப்போ நம்ம நான் இங்க வீட்லயே நம்ம நார்மலா எத்தனை மணிக்கு தூங்குவோம்?
ஏழுமளவே நம்ம தூங்குறதுக்கு மணி 12 1 மணி ஆகிடும்.
1 மணி ஆயிடும்ல.
அதுவும் பசங்க இருக்கிறான் இல்லையா, அவங்கள சொல்லவே வேணாம்.
காலைல நம்ம எத்தனை மணிக்கு எழுந்திருப்போம்? இல்லைன்னா மணி ஒரு 7 மணிக்கு, 7 மணிக்கு எழுந்திருப்போம்ல.
காலைல 7:30 மணி 7 மணி ஆகிடும்.
டயர்டு தெரியாது இருந்தாலும்.
ம்
அங்க என்னமோ எனக்கு இருக்கிற மாதிரிதான் இருந்துச்சு எப்போதும்.
ம்
ஆனா வந்து நைட்டெல்லாம் கூட கொஞ்சம் தாங்கிக்கிட்டாங்க. இந்த காலையில என்ன செஞ்சிச்சு, தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், சில பேருக்கு நைட்டில் கண்ணு முழிச்சாலே ஒத்துக்காது.
தலைவலிக்கு எனக்கு தலைவலி தான்.
ம்
வேற ஒண்ணும் கிடையாது, தலைவலி தான் எனக்கு.
ம்
அதோட தான் அப்புறம் சரி பார்த்தேன். அப்புறம் சரி செத்த நேரம் படுத்து கிடப்போம்னு சொல்லிட்டு படுத்து எழுந்துட்டு சரி ஒன்றும் சமைக்கலையா, சரி இப்பதான் ஜாமான்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டு விளக்கிட்டு பசங்களுக்கு டிஃபன் கொடுத்து விட்டாங்க.
ம் ம்
நான் எப்போதுமே அங்கே பார்க்க மாட்டேன், விளக்குற இடத்துல எடுத்து வெயிட்டை பார்த்தேன்னா கூட ஒரு ஸ்கூல்லேயே பார்த்துருவேன், சாப்பிட்ருவாங்களா இல்லையான்னு. சாப்பிட்டான் பாருங்க ஃபுல்லாக.
ஃபுல்லாக க்ளீனாக இட்லி இட்லிலாம் இறங்கிடும்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விட்டேன்? இட்லினா இட்லினா பிடிக்குது.
இட்லி, தோசை, டிஃபன் ஐட்டம்லாம் மேக்ஸிமம் இறங்கிடும்.
ம்.
இதில் இறங்காது என்னன்னு தெரியுமா? லெமன் ரைஸு. அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு நேரம் சாப்பிட்டுறானோ, ஒரு நேரம் வச்சிடுறானோ.
சின்ன பசங்களுக்கு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறானோ, ஒருத்தன் ஒருத்தன் வெரைட்டியாக கொண்டு வருவானோ. அதை பார்க்கும்போது அவனுக்கு வந்து அது ஆவலாக இருக்குது. நீயும் டெய்லியும் கொடுத்து விடுவ. இருந்தாலும் அவங்க சாப்பாடை பார்க்கும்போது இந்த சாப்பாடை ஷேர் பண்ணி தானே சாப்பிட்றாங்க.
கீரை கொடுத்து விட்டா சாப்பிட மாட்றானோ. அப்புறம் வந்து மேக்சிமம் இந்த இட்லி, சப்பாத்தி, பூரி, மேகி, இந்த மாரி dosa, egg rice, chicken rice, இந்த மாதிரிலாம், சாம்பார், இந்த மாதிரிலாம் கொடுத்து விட்டோம்னா சாப்பிட்ருவானோ.
ம் ம்
இந்த லெமன் ரைஸு, புளி சாதம், தக்காளி சாதமே நான் 2-3 வகை தான் செய்வேங்க. வெறும் வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கி அதை நல்லா தொக்காட்டம் வச்சு சாதம் வடித்து கிண்டி தருவேன். இல்லை குக்கரில் ஒன்றா கொட்டி வச்சாலும் செஞ்சிருவேன். அது குக்கரில் வச்சுட்டு வந்தால் சாப்பிட்ருவானா. இந்த தனியாக வச்சு செய்கிறேன் தெரியுமா, அதை சாப்பிட மாட்டானோ.
ம்.
அதனால் எது பிடிக்குதோ செஞ்சு கொடுப்பேன். இன்னைக்கு இட்லி தான். சரிங்க, சுள்ளாங்கரை கடிக்கும். இதில் விளக்கிட்டு கடை கடைன்னு வரேன். பேசிட்டே இருந்தால் மணி தான் ஆகும்.